எதுல வர
சுபாஷ காணோம்.
சுபாஷை காணுமா? நான் மறைச்சிட்டேன். ஆ சரி, இப்ப தெரியுறியா? போஸ் கொடுக்கலடா, வீடியோடா.
பட்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்துட்டு சூப்பராக இருக்கோம். நாங்கள் எங்கே வந்து கிளம்பி ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகரை பார்க்கறதுக்காக தான் கிளம்பிட்டோம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து வெனஸ்டே பிறந்த நாள். அதனால் வந்து டியூஸ்டே நைட்டு வந்து நாங்கள் ட்ரெயின் ஏறினோம். சரி, பிறந்த நாள் அன்றைக்கி போய் முருகரை பார்த்துட்டு அப்படியே ஒரு தரிசனத்தை போட்டு வந்துடலான்னு சொல்லி ட்ரெயின் ஏறி உக்காந்து ஜாலியாக போயிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்துட்டு திருச்செந்தூர் போகிறதுக்காக டேரெக்டாக திருச்செந்தூர் ட்ரெயின் ஏறல, திருநெல்வேலி ட்ரெயின் ஏறிட்டோம். திருநெல்வேலி போயிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் ட்ரெயினில் பேசஞ்சர் ட்ரெயின் இருக்கும்ல, அதில் போயிட்டு போய்க்கலாம். டேரெக்டாக திருச்செந்தூர் ட்ரெயின் ஏறினோம்னா ரொம்ப க்ரௌடாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து திருநெல்வேலி ட்ரெயின் ஏறினோம். திருநெல்வேலி ட்ரெயின் வந்து பரவாயில்ல, கூட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது, கூட்டம்னு சொல்ல முடியாது. நம்ம இங்கே விழுப்புரத்துலேயே ஏறினதால் வந்து ஓரளவு கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்தது. போக போக கூட்டம் ஏறிச்சு. இது வந்து காலையில் நாங்கள் வந்து போய் அப்போ தான் இறங்கணும். இறங்குனா பக்கத்துலேயே திருச்செந்தூர் ட்ரெயின் நிற்கிது பாருங்கள். இப்போ அதில் தான் போகணும். சரி, போகிறதுக்கு முன்னே ஒரு டீயை குடிச்சிட்டு போயிடலான்னு சொல்லி ஆளுக்கு ஒரு டீயை வாங்கி குடித்தாச்சு. நாங்கள் டீ வாங்கி குடிக்கிற கேப்லேயே வந்து ட்ரெயினில் செம்ம கூட்டங்க. ஓடுற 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 இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் ஓடினாலும் இடமே இல்லை. சரி பரவாயில்ல, கீழேயே உக்காந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் ட்ரெயினில் ஏறி கீழே ஜம்முன்னு நானும் பாப்பா பெரிய பாப்பா மூணு பேரும் உக்காந்துக்கிட்டோம். உக்காந்துக்கின்னு ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். இப்போ நாங்கள் திருச்செந்தூர் ட்ரெயின்லேருந்து வந்துட்டு இறங்கிட்டோங்க. இறங்கி திருச்செந்தூர் கோவிலுக்காக ஒரு ஷேர் ஆட்டோ வச்சு நாங்கள் நாங்கள் வந்தவங்க மட்டும் போயிட்டோம். போயிட்டு கோவில் என்ட்ரன்ஸ் பாருங்கள். இது வந்து இப்போ கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைமாக அங்கே வரோங்க. நாங்கள் வந்துட்டு கோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம வந்து பீச்சில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து சாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கடலுக்கு தாங்க என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே பார்த்தா நல்ல க்ரௌடுங்க. காலையிலே வந்து அந்தளவுக்கு கூட்டமாக இருந்தது. இந்த கூட்டத்துலேயே நம்ம போய் குளிச்சே ஆகணும்னு சொல்லி உள்ளே வந்தாச்சு. ஆனால் வழியெல்லாம் வந்து முன்னே இருந்த மாதிரி இல்லைங்க. நாங்கள் போன வருஷம் போயிருந்தோம். அப்போல்லாம் வந்து நாங்கள் இப்படியே வந்து என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ வந்து அப்படி இல்லை, நம்ம சுற்றிக்கிட்டு வந்து கடலூரில் என்ட்ரு ஆகிற மாதிரி தான் வந்து செட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் உள்ளே போகும்போதே ஆனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம், எந்த பக்கம் போகணுன்னா எது நமக்கு வழி தெரியலையே. அப்புறம் அங்கே இருந்தவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து இப்படி சுற்றி வந்து பீச்சுக்கு வந்தோம்.
கடலில் குளிச்சுட்டு வந்து சரி ஒரு ரூம் எடுத்து நம்ம குளிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரூம் எடுக்கிறதுக்காக நாங்கள் உள்ளே வந்தோம். வர வழியில் வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி எப்படியா இருந்தாலும் நம்மளும் சாப்பிட்டு தானே கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் போயிட்டு ஆளுக்கு ஒரு பாக்ஸு அன்னதான சாப்பாடு வாங்கின்னு வந்தாங்க. நாங்கள் அந்த அந்த சாப்பாடை ஆளுக்கு ஒன்றா வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு ஒரு ரூம் ஒன்று எடுத்துட்டோம். ஏன்னா நம்ம குளிச்சுட்டு கிளம்பி வர்றதுக்கெல்லாம் வந்து ரூம் இருந்தால் தான் நம்மளுக்கு செட் ஆகும். அதனால தான் நாங்கள் போயிட்டு ஒரு ரூம் எடுத்துட்டு எல்லாருமே குளிச்சுட்டு மேக்கப்லாம் பண்ணிக்கின்னு கிளம்பி ரெடியாகி அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட்டோம். வாங்கிட்டு போன அன்னதான சாப்பாடை சும்மா சொல்லக்கூடாதுங்க, உண்மையாகவே வந்து சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் தொட்டுக்க மட்டும் எதுவும் இல்லை அப்படின்றதால போயிட்டு ஆளுக்கு ஒரு வடை வாங்கின்னு வந்து வச்சு அந்த சாப்பாடை திருப்தியாக சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இப்போ போட்டுட்டு வரேன் பார்த்தீங்களா ட்ரெஸ்ஸு, இதுதான் வந்துட்டு என்னோடய பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு. எங்கள் என்னோடய வந்து காதல் கணவர் எனக்காக வந்து ஆசையாக வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அவர் எனக்கு எனக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. சர்ப்ரைஸாக கொடுத்தாங்க.
இதுதாங்க அவர் வந்து எனக்கு மொத மொத நான் இல்லாமல் போய் வாங்குகிற முதல் டாப்ஸு. ஏன்னா நான் இல்லாமல் அவர் எனக்கு ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டார். ஒரு கல்யாண நாளோ இல்லை பிறந்த நாளோ வந்தால் கூட என்னை கூப்பிட்டு போயிட்டு தான் வந்து ட்ரெஸ்ஸு வாங்குவார். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறமா நாங்கள் எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து ஒரு லாக்கர் எடுத்து அதில் வந்து சேஃபாக வச்சுட்டோம். ஏன்னா நம்ம கோவில் உள்ளே போகிறதால வந்து எல்லாத்தையும் வந்து கையிலே தூக்கிக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லாக்கரில் வச்சுட்டு வழியிலே விநாயகர் கோவில் இருக்கும் பாருங்கள், விநாயகருக்கு ஒரு தேங்காயை போட்டுட்டு வந்தாச்சு.
நீ தூரஞ்சோடு. பெரிய பிள்ளைங்களா தான். நேர போங்க. ஏன் உங்களை முறைக்கிறா?
வெற்றிகரமாக சாமியை பார்த்தாச்சுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் நாலு மணி நேரம் வந்து க்யூவில் நின்று ஸ்பெஷல் தரிசனத்தில் தான் போனோம். அதுக்கே வந்து நாலு மணி நேரம் க்யூவில் நின்னோம். நாலு மணி நேரம் க்யூவில் நின்று போயிட்டு சாமியை வந்து நல்லபடியாக தரிசிச்சுட்டு வந்தோம். நல்ல தரிசனம், ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு இங்கே வந்து முருகரை தரிசித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.